நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் பதவி நீக்கணுமா? நாடாளுமன்றத்தில் கொந்தளித்த அமித்ஷா. நீதிபதி தீர்ப்பு கொடுத்ததற்காக பதவி நீக்க தீர்மானமா? இந்தியா சுதந்திரமடைந்த பிறகு இதுபோன்ற சம்பவம் நடந்ததே இல்லை. வாக்கு வங்கி அரசியலை திருப்திப்படுத்துவதற்காகத்தான் இந்த பதவி நீக்க தீர்மானம். நீதிமன்றத்தின் தீர்ப்பு என்பது மலையின் உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்பதுதான் என்று திருப்பரங்குன்றம் மலை தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றலாம் என்று தீர்ப்பு வழங்கிய நீதிபதி ஜி ஆர் சாமிநாதனை பதவி நீக்கம் செய்வதற்காக தீர்மானத்திற்கு எதிராக அமித்ஷா நாடாளுமன்றத்தில் கொந்தளித்து பேசியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள தீபத்தூணில் கார்த்திகை நாளில் தீபம் ஏற்றலாம் என மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் தீர்ப்பு வழங்கினார். இந்த தீர்ப்பு இன்னும் செயல்படுத்தப்படவில்லை. தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளது. அதேபோல மனுதாரர் தரப்பில் மதுரை உயர்நீதிமன்றத்தின் கிளையில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இதற்கிடையே தான் தீர்ப்பு வழங்கிய நீதிபதி ஜி ஆர் சாமிநாதனை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என கூறி இந்திய கூட்டணி சார்பில் நாடாளுமன்றத்தில் லோக்சபா சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் நோட்டீஸ் வழங்கியுள்ளனர். அதில் ஜி ஆர் சுவாமிநாதன் பதவி நீக்கம் செய்யும் தீர்மானத்தை நாடாளுமன்றத்தில் கொண்டு வர வேண்டும் என இந்திய கூட்டணி நூற்றி இருபது எம்பிக்கள் கையெழுத்திட்டுள்ளனர். இதற்கு பாஜகவினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதற்கிடையே தான் இன்று நாடாளுமன்றத்தில் லோக்சபாவில் இன்று வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த நடவடிக்கை தொடர்பாக விவாதத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதிலளித்து பேசினார். அப்போது நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்ய இந்திய கூட்டணி வழங்கிய நோட்டீஸை சுட்டி காண்பித்து கடுமையாக விமர்சனம் செய்தார். இது தொடர்பாக அமித்ஷா பேசுகையில், நீதிமன்ற வழக்கில் தோற்றால் உடனடியாக அவர்கள் நீதிபதியை குற்றம் சாட்டுகின்றனர். தேர்தலில் தோற்றால் உடனடியாக மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை குற்றம் சாட்டுகின்றனர். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தொடர்பான அவர்களின் குற்றச்சாட்டுகளை யாரும் கவனிக்காதால் இப்போ வாக்கு திருட்டு என்றும் குற்றம் சாட்டுகின்றனர் என கூறியுள்ளார்.